மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவினுடைய நல் வழிகாட்டின் பேரில் நம்மளுடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் தமிழகத்தினுடைய வருங்கால நிரந்தர முதலமைச்சருமான மாண்புமிகு அண்ணன் கொங்கு நாட்டு தங்கம் சேலத்து செம்மல் எடப்பாடியார் அவர்களுடைய 71ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் புறநகர் மாவட்டம் எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பாக அரியானூர் சுற்றுவட்டார அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அரியானூரில் உள்ள விநாயகர் மிஷன் அலுவலகத்தில் உள்ள விநாயகர் பெருமானுக்கு 108 லிட்டர் பால் அபிஷேகம் செய்து மீண்டும் 2026இல் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆட்சி மலர்ந்து தமிழகத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் உண்டான நலத்திட்ட உதவிகளை வழங்க நீடூழி வாழ மனமாற வாழ்த்தி இன்று அரியானூர் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மரியாதைக்குரிய சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய ஆர் இளங்கோவனுடைய அறிவுறுத்தின் பேரிலும் மரியாதைக்குரிய வீரபாண்டி சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையன்னார் ராஜா என்கின்ற ராஜமுத்து அவர்களுடைய அறிவுறுத்தின் பேரிலும் மரியாதைக்குரிய வீரபாண்டி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வரதராஜன் அவர்களும் மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வெங்கடேஷ் அவர்களுடைய அறிவுறுத்தின் பேரிலும் இந்த சிறப்பான விழாவை கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் சேலம் புறநகர் மாவட்டத்தின் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் தமிழகத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி மலர்ந்து அம்மாவுடைய ஆட்சி மலர நாங்கள் அல்லும் பகலும் அழகாக பாடுபடுவோம் என்று இந்த பிறந்த நாளிலே உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக தோழர்களுக்கும் மரியாதைக்குரிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பாக ஏழை எளியோருக்கு மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் அன்னதானம் இப்பொழுது பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொள்வதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வந்து இன்னைக்கு சாயங்காலம் வரைக்குமே எல்லாத்துக்குமே அவர் வந்து எடப்பாடியார் வந்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுகிறாரு. அதனால நாங்க இந்த சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பாக நான் வந்து எல்லாத்துக்குமே இல்லைங்க, இன்னைக்கு வந்து சுமார் ஒரு 1000 பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். இந்த விழாவில் கலந்து கொண்ட மரியாதைக்குரிய ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் மரியாதைக்குரிய அனைத்து கிளைகளத்துடைய பொறுப்பாளர்களுக்கும் சிறப்பு கலந்து கொண்ட மரியாதைக்குரிய அருமை தம்பி பிரபாகரன் அவர்களுக்கும் மணிகண்டன் அவர்களுக்கும் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவர்களுக்கும் அனைத்து ஊராட்சி கழகத்துடைய செயலாளர் பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளராகவும் இதற்கு முன்பு மரியாதைக்குரிய அண்ணன், அதாவது ஏழைகளின் விடிவெள்ளி, விவசாயிகளுடைய விடிவெள்ளி, எனக்கு வந்து சேலம் வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக 5 ஆண்டு காலம் பணிபுரிந்து வாய்ப்பது 5 ஆண்டு காலம் வாய்ப்பளித்தார் எனக்கு. அதன் வாயிலாக நான் சிறப்பான முறையில் சேலம் புறநகர் மாவட்டத்தினுடைய எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளராகவும் சேலம் வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டு சங்கத்தினுடைய தலைவராகவும் பணியாற்றினேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த விவசாயினுடைய ஆட்சி, அதாவது மாண்புமிகு எடப்பாடி ஆட்சி மலர மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் அரியானூர் பி பழனிசாமி.